சென்னையை அடுத்த கொளப்பாக்கம் அருகே சாலை முழுவதும் குண்டும் குழியுமாக காட்சியளிப்பதால் பள்ளிக்கு செல்லும் குழந்தைகள் அவதிக்கு ஆளாகி வருகின்றனர். கொளப்பாக்கம் பகுதியில் இயங்கி வரும் பள்ளியில் ஏராளமான குழந்தைகள் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் அப்பகுதி முழுவதும் குண்டும் குழியுமாக உள்ளதால் வாகன ஓட்டிகள், பள்ளி குழந்தைகள் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். குழந்தைகளை தினந்தோறும் பள்ளிக்கு அழைத்து செல்வதில் சிரமம் ஏற்படுவதாக பெற்றோர் வேதனை தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
ஒமேகா ஸ்கூல் பக்கத்தில் தான் இருக்கேன். இங்கேருந்து எனக்கு ஒரு ஆஃப் கிலோமீட்டர் கூட இருக்காது. ஆனால் நான் கிட்டத்தட்ட ஒரு around thirty to forty five மினிட்ஸில் டிராஃபிக் ஜாமில் இருக்கேன். இந்த பக்கம் கிட்டத்தட்ட ஒரு பர் டே ஸ்கூல் டைமிங் மட்டும் டென் தௌசண்ட் வெஹிக்கிள்ஸ் போகுது. ஏன்னா பத்தாயிரம் பேர் படிக்கிற மூணு ஸ்கூல் இருக்குது. ஆனால் ரோடு ரொம்ப மோசமாக இருக்குது. ரெண்டு நேற்று ரெண்டு வண்டி அப்செட் இந்த பக்கம். ஸோ நேற்று நாங்கள் வாலண்டியர்ஸ் வந்து நிறைய பேர் ரோடு கிளியர் பண்ணி விட்டுருந்தாங்க. ரொம்ப சிரமப்படுறாங்க.
இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா almost two years three years கிட்டே இப்போ தான் இருக்குது. ட்ரைனேஜ் ஒர்க் முடித்த பிறகு அவங்க எந்த இதுவும் பண்ணலை. அதுக்கப்புறம் நிறையா கம்ப்ளைண்ட்ஸ் ஸ்கூல்லேயும் கொடுத்தாங்க. மேனேஜர்ஸ், இது ஸ்கூலில் இருக்கிற ஹெட்மிஸ்டர்ஸ் எல்லாருமே கொடுத்தாங்க. கொடுத்தோம், திரும்பவும் ரெக்டிஃபை பண்ணுறாங்க. சம்மர் லீவும் வந்துருச்சு ஒரு ஒன் மந்த்து. என்ன?